அன்பு வணக்கம் சொந்தங்களே. இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாமாயிலை வந்து எப்படி சுத்திகரிக்கிறது, ரேஷன் கடையில் கொடுக்குற பாமாயிலை நம்ம எந்தெந்த முறையில் சுத்தப்படுத்தி பயன்படுத்தலாம் அப்படின்றத தான் நம்ம ஒரு வீடியோவாக பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் வந்து கொழுப்பு சத்துக்கள் அதிகமாக இருக்குங்க. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு இதை யூஸ் பண்ணலாம் அப்படியே. ஆனால் பெரியவங்களுக்கு இதை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதனுடைய கொழுப்புகள் வந்து அதிகமாக வந்து நம்மளுக்கு உடம்புல தங்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இல்லாத நோயெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி சுத்திகரிச்சுட்டு பயன்படுத்துனீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொழுப்பும் அடைக்காது, நம்மளும் நீண்ட காலம் ஆயுளோட வாழலாம். அதுக்காக வேண்டி தான் இந்த மெத்தடு சொல்லி கொடுக்குறேன். வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படின்றத சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு நல்ல இரும்பு கடாய் எடுத்துக்கிட்டு அதில் நல்லா ஃபுல்லாக வந்து அந்த பாமாயிலை வடிச்சிட்டு அதோட கொஞ்சோண்டு புளி, கொஞ்சோண்டு மஞ்சள், கொஞ்சோண்டு உப்பு, தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. இல்லைன்னா சுக்கு சுக்கை தட்டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து அடுப்பில் வந்து நல்லா அதிகமாக வச்சு சிம்மில் வைக்காதீங்க. கொஞ்ச நேரத்துக்கு வந்து அது எண்ணெயை வந்து அதிகமாக வந்து சிம்மில் வைக்காமல் அதிகப்படுத்தி வச்சுட்டு அது நல்லா கொதிச்சோன்னு நீங்கள் சிம்மில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆற வச்சு நீங்கள் வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். அது வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணுனா உங்களுக்கே தெரியும் அதில் எவ்வளவு கொழுப்பு சத்துக்கள் இருக்குது அப்படின்றத உங்கள் கண் கூட நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி பயன்படுத்துங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கொண்டுட்டு வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு அதை அப்படியே வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதை தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. இதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணுறதுனால தான் நம்மளுக்கு அட்டாக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து ஏற்படுது. அதனால் இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சுத்திகரிச்சுட்டு ட்ரை பண்ணுங்கள். அப்படி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட ஆயில் வந்து நீண்ட ஆயுளாக நம்மளால் வாழ முடியும். இந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டம்தாங்க, ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் வந்து அந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் நம்ம உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா நம்ம வந்து அது கண்டிப்பாக செய்வோம். இந்த மெத்தடெலாம் யாருக்கெல்லாம் தெரியும், யாருக்கு தெரியாது அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இது நான் எப்பயுமே இப்படி தான் யூஸ் பண்ணுவேன். இப்படி பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து எண்ணெய் எப்பயுமே வந்து லிக்யூடாகவே இருக்கும். அந்த கொழுப்புகள் போய் கீழே தங்காது. நம்ம எப்படி காய்ச்சுறோமோ, நம்ம நார்மல் எண்ணெய் எப்படி தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எப்படி இருக்குதோ அந்த மெத்தடிலே வந்து இந்த எண்ணெய் நம்மளுக்கு இருக்கும். இல்லை நீங்கள் கொழுப்பை வந்து நீங்கள் எடுக்கலை அப்படின்னா அது என்ன ஆகும்னா கீழே போய் படிஞ்சு கொழுப்புகளாக அப்படி நின்றும். அதுக்கப்புறம் நம்ம அதை ஊற்றி ஊற்றி சமைக்க சமைக்க நம்ம உடம்புக்கு கெடுதல் ஏற்படும். இந்த தவறை தயவு செஞ்சு செய்யாதீங்க. கொஞ்சம் சிரமத்தை பார்க்காம நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு தடவை தான் செய்ய போகிறீங்க. அது தீர்ற வரைக்கும் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இதை எங்கள் அம்மா வந்து எப்பயுமே சின்ன பிள்ளையிலேருந்து அவங்க இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க இந்த பாமாயிலை. அதனால் வந்து நானும் இதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவேன். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கொழுப்பு சத்து நம்மளுக்கு தேவைதாங்க.
ஆனால் எதுவுமே அளவுக்கு மீறி போனால் நம்மளுக்கு கஷ்டம்தான். அதனால் எவ்வளவு தே கொழுப்பு நம்ம உடம்புக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு இருந்தால் போதுமானது. நிறையா கொழுப்பு உள்ள சத்துக்களை நம்ம அதிகம் பயன்படுத்த பயன்படுத்த நம்ம உடம்புக்கு தான் கெடுதல் ஏற்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு கொழுப்புகளை குறைக்க முடியுமோ அந்த கொழுப்புகளை குறைச்சிட்டு நம்ம பயன்படுத்துவது மிகவும் நல்லது. இது ஒரு சிறந்த ஐடியா அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே என்னோடய சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்தீங்களா, இப்போ அந்த எண்ணெய் எவ்வளோ அழகாக பியூரியாக நல்லா லிக்யூடாக இருக்குது பார்த்தீங்களா? கொழுப்பு கீழே படியாமல் நல்லா இருக்குது. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் கேன்லேயோ இல்லை வந்து பிளாஸ்டிக் டப்பாலையோ எதில் வேணால் ஊற்றி வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.